எனக்கு ஏரியா
அதை கொஞ்சம் எடுல.
ஏய், உங்களை வேலை யாரும் ஒண்ணும் இல்ல.
பின்ன
இது எனக்கு ஏரியா, எனக்கு ஏரியா. இப்ப தொடுங்கிற ரெண்டு செவியும் பொத்தி அடிச்சு நீங்க செல்லையும் மலத்தையும் தர.
பேசாத. எங்க அவன்? எங்க கண்ட செல்வன்? எங்க தொட்டி? எங்க
வருவாய்? எனக்கு ரெண்டு உயிரையும் தருவாய்.
உயிர் எங்க? எங்க?
ஆ அண்ணா நிக்கா தள்ளு மரத்துக்கு மூட்டுல பாருங்களேன் இருப்பான்.
நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
லேய், அவனே என்ன? அவன் நல்ல தங்கமான மனுஷன்
தங்கமங்கி கொண்ட அடகு வயிறு அவன் என்னட்டும் திட்டம். கொஞ்ச நேரம் பொறு.
விளங்காது, விளங்கவும் மாட்டியா. அந்த பயிலுக்கு தான் நீங்க கெட்டி கொடுக்கணும்னு நினைச்சாலும் உன் கொப்பன் தாத்தன் உண்டாக்குன சொத்தை எல்லாம் அழிச்சு நாசமா போவியலே தவிர விளங்க மாட்டியா. உங்களை நாணம் கெடுத்தி நடுத்தெருவில் நடத்துவான். அவனே கெட்டி குடிக்கிறதுக்கு போற உங்களை ஒரு கணத்துல பிடிச்சு தள்ள விடாட்டி கல்லை கட்டி விட்டு பஸ்பம் போலதான் போய் அந்த குடும்பம் மொத்தம் அந்த பஸ்பம் போல பரப்பியா.
அங்கிள், உங்களுக்கு மண்டையில anything இருக்குதா?
என்ன மண்டையில இல்லையா? என்ன கிடக்கு இல்லையாட்டி? கல்யாணம் கழிஞ்சியமா காடு போல கிடந்து இப்ப பாதி போச்சு. நான் என்ன செய்ய?
எனக்கு இன்னைக்கு எக்ஸாம், நான் ஸ்கூலுக்கு போனேன். உங்களுக்கு எந்தங்களும் பேசணும்னு என்ன அப்பாட்ட போய் பேசுங்க.
கொப்பந்த செல்லுகா. கொப்பன் ஒரு நாள் இந்த பக்கம் வரான் இல்லையா? கொம்ம வீட்டை விட்டு வெளியே வரான் இல்ல. அவன் செல்லிய நேரம் எல்லாம் அவன் காதலை கேட்காத போலே போறான். அந்த பிள்ளை தங்கமான பிள்ளை டி உனக்கு கொக்கா, எப்படிப்பட்ட பிள்ளை. அதை கொண்டு இந்த காட்டுக்குட்டி பயில கெட்டி கொடுக்கலாமா? விளங்க மாட்டாமா, அவனுக்கு கெட்டியே கொடுக்காத. நீ சென்னாக்காலு செல்லி விளக்கணும் சரியா? எப்படியாவது விளக்கணும்.
குட்ட சித்ரா, இவனை விட அந்த தொட்டி ரொம்ப டேஞ்சர்.
ம் ம் ம்
முதல்ல அவனை கொண்டு போ.
கொண்டு போறீங்களா? என்ன அண்ணன் எங்க கொண்டு போய்
நீங்க என்னத்தைங்களும் செய்யுங்க. வாட்சும் கட்டல, வாட்ச் கட்டினாலும் நமக்கு மணி பார்க்க தெரியாது. பிடி வார்த்தையும் வெளியே விடுவான். ஐயோ நான் போட்டு
வாட்டி பா. கொப்பன் எப்படி கட்டுனாய்? நான் ஊர்ல இல்லாத நேரம் கட்டுனாய். நான் ஊர்ல இருந்திருந்தா கட்டி இருப்பானா? உங்களை போல ரெண்டானத்தை பெத்திருப்பானா? எங்களுக்கு தெரியாது இல்லையா? பாத்துக்கலாம், எப்படியாவது விலைக்கு முடியாது.
அண்ணாரே விடுங்களே,
சும்மா இல்ல. ஐ குழந்தை மக்களு நல்லா இருக்குதியா?
கையிடுவல
எங்க போற? ஸ்கூலுக்கு போற?
இல்ல பால காய்ச்சி வீட்டுக்கு வரியா?
இல்ல புள்ள போ.
வந்துட்டானு காலையில பிச்சைக்காரன் துணையை போட்டுட்டு பாலை அழிச்சு.
பாத்தியா எங்க ஏரியா புள்ளியல?
சும்மா இல்ல.
டேய், முதுகுல இப்படி இருக்கு அப்ப வலி ஒண்ணு
ஏன்னா அண்ணன்
அண்ணன் கிடந்தா
திங்களாச்சேட்டு ஒருத்தனை மாட்டேலையே.
இவதான் செல்வான, எங்களை செல்வான.
ஆ யார் இவன்?
இவனை முன்ன வச்சு என்ன அடி பாப்போம்.
செல்வேன்.
இவன் செல்வான் கண்டங்க செல்வான்.
Okay okay, hi sir.
என்ன
நான் எம்ஐ, அவன் சித்ரா.
உனக்கிட்டிய மரியாதை அண்ணா இதெல்லாம்.
மரியாதை கிடந்து தீர்த்து போடுவேன். இவன் தான் அது.
ஆமா,
டேய் படி,
இதெல்லாம்? என்ன
என்னத்த படிச்சது?
இவன் செஞ்சதெல்லாம் எடுத்து படின்னு.
என்ன செஞ்சை?
இப்ப இப்ப படிப்பான்.
என்ன செஞ்சிரா?
கொஞ்ச நேரம் கொண்டே செல்லியா தடவியா இருந்து என்னத்தைய செஞ்சோமா நம்ம?
படி. எத்தனை எண்ணம்?
என்னத்தை
மொத்தம் நூத்தி ஐம்பத்தொன்னு.
நூத்தி ஐம்பத்தொன்னு.
வார மாசத்தோட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சம்மந்தத்தை விலக்கிறீங்க. ஏம்பல உனக்கு என்ன உனக்கு கிடையாத.
ஒருத்தனை நல்லா இருக்காண்டா.
என்னத்த நீ மட்டும் இவ்வளவு செயினையும் போட்டுட்டு நல்லா இருக்கணும்.
ஆ அதுக்கு பையன்
மத்த பயிலும் எல்லாம் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வீடு வச்சு பெண்ணு தேடும்போது நீ கரெக்டா வந்து பையனால் இல்ல நான் கேக்கி எப்படி நீங்க அந்த சம்மதத்தை விளக்குதீங்க?
அதுல ஒரு ஃபீலிங் இருக்கு, அது ஒரு நல்ல ஒரு அனுபவம்.
அப்படியா?
ஆ, ஆமா, அவன் பையன் தங்கமான பயலா இருப்பான்.
அப்படியா? சரி செல்லு பாப்போம், என்ன அனுபவம்? சரி,
டைரக்டா ஒரே டைலாக், கஞ்சாடி பையன் முடிஞ்சு.
கஞ்சா அடிப்பான்.
இல்லைன்னா வேற ஏதாவது இப்படி தடவான்னு சொன்னாங்க.
குட்டிகளுக்கு குட்டிகளுக்கு என்ன டயலாக் வச்சிருக்கீங்க?
குட்டிகளுக்கு என்ன பள்ளிக்கூடத்திலேயே கலைச்சா வண்டியில ஏறி போனா ஸ்டாப்பு ரெண்டு பையில வந்து சைட் அடிப்பானு எல்லாம் சொல்லி அங்க லைட்டா சொன்னாலே பொறுமை முடியும்.
ஆ சரி,
இல்லை
ஆ இதெல்லாம் இவங்கள்ட்ட என்ன சொல்லியே
வியாசால பயனடிச்சப்படாத.
என்னட்ட வச்சு பயில அடிச்சோடாது.
உனக்கும் உண்டு, உனக்கும் உண்டு, உன குடும்பம் உண்டா, உன பெட்ட பிள்ளை உண்டாலே, உன நாளை உன பிள்ளைகளுக்கு கல்யாணம் கொடுக்கும் இப்படிதான் இப்படிதான் சொல்லி நடப்பியா நீ?
ஆஹ்
ஆ
போன் அடிச்சது, போன தட்டாத, விளக்கம் இல்ல, விளங்காதது.
அண்ணனே போன் அடிச்சது.
விளங்காதுன்னு அந்த பையனை கட்டி கொடுத்தாங்கன்னா உங்க குடும்பம் போச்சு, நாசம் உண்டாக்குன அம்பட தீபா.
உண்டாக்குனது கடந்து பிடி. டேய், உன்னை திருத்தி என்ன செய்யணும்? எத்தனை தடவை உன்னை ஃபிளக்ஸ் அடிச்சா சொன்னேன்?
ஏன் நியூஸ் சேனல்லே வந்தாச்சு.
நியூஸ்லயா
ஆமா,
கண்டன் கோணம் செல்வன்
ஃபிளக்ஸ் வச்சிருந்து எத்தனை இடத்துல வச்சிருந்து
உண்ணாமலடா முக்குல ஒண்ணு வச்சுட்டானா என்ன
ஆஹ் எல்லாம் வச்சாச்சு. என்ன இப்போ
இவ்வளவு வச்சு சொன்ன நீ திருந்தல்ல. டேய், இவனை மட்டும் சரியாவது டக்குன்னு பனிஷ்மெண்ட் என்னன்னு பாரு.
இது கொள்ளலாம், எங்க உண்டு?
போன் கடந்து பனிஷ்மெண்ட் என்னன்னு பாருன்னு. ஒன்ன மாதிரி செய்யவனுக்கெல்லாம் சிரட்டையில முக்கிதான் கொல்லும். முங்குல முங்குல முங்குல
ஆ கொல்லா போறியா?
ஏமாண்ணா ஏமாண்ணா, ரெண்டு பெட்ட பிள்ளை அண்ணா, இந்த ஒரு கால என்ன இன்னும் நான் இப்படி செய்ய மாட்டேன்.
என்ன என்ன என்ன? சரி, அதுக்கு
ஏ
ஒரு ஒரு பிள்ளைக்கு அதை கை பிடிச்சு கொடுத்து நான் இருக்கணும் அண்ணா, என்ன விட்டுருங்க அண்ணா. அண்ணா இந்த ஒரு கடை
ஓய், இவன் இம்புடு கெஞ்சன் இல்ல, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஓய்
சரி, இனி ஒண்ணும் செய்ய மாட்டல, சம்மந்தம் ஒண்ணும் விளக்க மாட்டல.
அண்ணா
சரி போ போ.
சரியா
லேய், நீ எங்க போறா?
இங்க இங்க வா.
விட்டாச்சுடா. ஐயோ
அவனதான் போச்சன, ஒன்ன போச்சல பாரு.
எப்படியோ தப்பிச்சேன். மேலால் இந்த இடபாடுகளுக்கு போடாதப்பா. உயிருண்டண்ணா எப்படியாவது பிழைச்சலாம். மூக்குல புத்தி கொண்டு ரஞ்சானுவோம்.
வேணா இங்க இந்த மார்சல் சொல்லி ஒரு பையன் உண்டு, எங்க வீடு எங்க இருக்கு?
யாரு மார்சலா தோப்புன்னு வேற என்னது?
தகப்பன பேர் என்ன? தகப்பன ஆ ரைமண்ட் அண்ணா.
ரைமண்ட் ரைமண்ட்
ஓ ரைமண்ட் மத்தவர் என்ன வீட்டு மூணாத்த வீடுதான்.
ஓ ஓ சரி சரி.
ஓ என்ன விசேஷம் ரைமண்ட் மார்சல்?
வேற விசேஷம் வேற ஒன்றும் கிடையாது, எனக்கு அக்கால ஒரு சம்மந்தம்.
உனே கொக்காளுக்கு அவனுக்கா விளங்காதுல, அந்த பையன் விளக்கம் இல்ல, அந்த பையனுக்கு கொண்டு கட்டி கொடுக்குறியா?
ஓ ஓ
இதுல வேற வேலை இல்ல, நீ இவ்வளவு தூரம் வளர்த்து.
உங்களை ஆள் மாறிச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, ஒரு பத்து வருஷமா சவுதியில நினைக்கும் பத்து ஒன்று ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் உண்டு. பின்ன அஞ்சு உங்க ஒரு இடம் எல்லாம் வண்டி போட்டிருக்கேன்.
எவன் சவுதியில சாராய அவர இல்ல செய்தான், நானும் உண்டு இல்ல, அவனும் ரூம்ல இல்ல கிடந்த மேல கட்டில கிடந்து மோளுவான், கீழே கவாய்க்கும் எல்லாம் நேரம்.
ஏ
பத்து ரூபாய் வாங்கி இருபது ரியாலு விற்பான், பத்து ரியாலு ஒற்றை அடி அடிப்பான். இதுக்கடையில பச்சை வளத்தை பாதி கலப்பான். இது அவங்களோட போக்கிரி தானே காட்டியில வர்றது. அப்படி இல்ல களவாணிய பைசா தங்காது, ஒன்னான தங்கா இன்னும் இருக்கான் கோபுரத்துல வந்துருவாங்க. உனக்கு வேற வேலை இல்லையா?
சரி போட்டேன். இப்ப என்ன செய்யக்கு?
மாமா
நல்ல சமயம் நீ வேற எதுவும் சம்பந்தங்களை பாரு, படிச்ச பிள்ளை.
உங்களை உங்க உங்களை போல நாலு பேர் உள்ளோண்டு கொள்ளலாம், குழப்பம் இல்லை. போட்டாண்ணா பின்ன சாணம்.
ஓ ஒன்னும் இல்ல ஏன்னா எனக்கா? ஐயோ இதே என்ன பெரிய மன திருப்தி.
சரி அண்ணா போட்டா பின்ன இது இப்போ நான் அங்கிட்டு போல இல்ல.
ஒன்னும் இல்ல, சந்தோஷமா போ. ஓ வா. கம்பி பாலத்துல கண்டங்கோணம் செல்வன் இருக்கிற ஒரு பய கட்ட மாட்டேன்.
எமன்டா.